மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் Tamizha Tamizha Pandian இணைந்திருக்கிறார். பேசலாம்.
சீமான் சொல்லுவதை போல காளியம்மெல்லாம் ஒரு பிசிறு, அதே கதை தான். எடப்பாடிக்கு பிரேமலதாலாம் ஒரு பிசிறு.
பாஜக, அதிமுக, பாமக கூட்டணி அமையும். இன்னும் சில அந்த கட்சிகள் பாஜக கூட இருக்கிறவங்கள இந்த கூட்டணி மாபெரும் கூட்டணியாக இந்த சட்டமன்ற தேர்தலை சந்திப்பாங்க. அது திமுகவிற்கு மிக பெரும் நெருக்கடியா இருக்கும், ஆட்சி மாற்றம் கூட வரும்னு சொல்றாங்க. இது நடக்குமா?
கூட்டணி இல்லைன்னா சிறைக்குள்ள கூட்டணி அமைக்கும். அவ்வளோ வழக்கு, அத்தனை வழக்குகளும் Bjp தயவுல தான் Aiadmk காப்பாற்றப்பட்டது.
கரண் தபார் அவரை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவர் வந்து நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர் இன்டர்வியூ எடுத்திருந்தப்போ ஆஹ் கேட்ட கேள்விக்கு ஒரு நல்ல பதிலை விளக்கமா அவர் கொடுத்திருக்காரு. அதாவது எல்லாருக்கும் புரியுற மாதிரி, ஆஹ் அது கந்து வட்டிக்காரன் வந்து மிரட்டுற மாதிரி, நீங்க இதுக்கு ஒத்துக்கிட்டாதான் வந்து நான் வந்து உங்களுக்கு நிதி தருவேன் அப்படின்னு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்றாரு. அதை முதல்ல கேள்வி கேளுங்க. ஆஹ் உங்களுடைய வீம்பு கரண் தபார் வந்து உங்களோட பிடிவாதத்தினால இப்படி மாணவர்களுடைய கல்வி கெட்டு போகுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதற்கு தான் அவர் கோபப்பட்டு மாமூல் தந்தாதான் தொழிலை நடத்தி விடுவேன் அப்படின்னு மிரட்டுவது போல மும்மொழியை ஏற்றாதான் நிதி தருவேன்னு மிரட்டுறாரே அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்திருக்காரு. அவருடைய கேள்வியும் அந்த அளவுக்கு ஹாஷா இருந்துச்சு. இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை வந்து இனி எங்க எந்தெந்த இதுல போக போகுது அப்படின்ற ஒரு கேள்விதான்.
இது உச்சபட்சம். இந்தி படிச்சே ஆகணும். முதல்ல இங்கிலீஷ் மீடியத்தில் இங்கிலீஷ் படிக்கிறாங்க. இரண்டாவது தாய்மொழியா இந்தியா அப்படின்னா தமிழ்ல எந்த பிரயோஜனமும் இல்லை, இந்தி தான் வேணும்னு கேட்குற மனநிலைக்கு வந்துட்டாங்க எல்லாருமே. அதன் பிறகுதான் நீங்கள் தாய்மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும்னு ஒரு தேவை இருக்கானா இல்லை. முற்று முழுதாக விருப்ப மொழி பட்டியலில் தமிழே இல்லாமல் போச்சு.
இல்ல, எல்லா பிரைவேட் ஸ்கூல்லயும் தமிழ் இருக்கு சார். தமிழ், இங்கிலீஷ், அதுக்கு அடுத்துதான் வந்து அதர் லாங்குவேஜ் வருது.
தமிழை யாருமே படிக்கிறது இல்லைம்மா. தமிழில் தமிழ் மீடியத்திலேயே தான் தமிழ் மீடியம். இங்கிலீஷ் மீடியத்தில் செகண்ட் லாங்குவேஜாக எதை எடுக்கிறாங்க? ஹிந்தி தான் எடுக்கிறாங்க. தமிழ் எடுப்பதில்லை. விருப்பப்பட்டு பெற்றோர்கள் அழுத்தம் கொடுத்தா தமிழ் எடுக்கிறாங்க. என்னுடைய குழந்தை எல்கேஜி குழந்தை என்ன படிக்கிறேன்னு யூபியில் இருக்கிறவன் எப்படி முடிவு பண்ண முடியும்? ஆ, பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு கல்வித்துறை அதிகாரி எப்படி முடிவு பண்ண முடியும்? ஆ இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இதை இந்த அரசுகளே செய்யலை. இந்த தெம்பும் திராணியும் தான் நான் சொல்லுகிற மும்மொழி கொள்கைன்னு என்ன? இந்திய கற்றுக்க, இந்தி க க க க கற்றுக்கொள்ளலைன்னா நான் நிதி தர மாட்டேன். இந்த தைரியம் தெம்பு எங்கிருந்து வந்தது? தர்மேந்திர பிரதான் ஒரிசாவை சேர்ந்தவர் சொல்லிடுவாரா? ஒரிசாவில் ஒரிசா ஒரிய மொழியை படிக்க வேண்டாம்டா, எல்லாரும் இந்தி படிங்க சொல்லிட முடியுமா? கேரளாவில் போய் மலையாளம் படிக்காத இந்தி படிங்க சொல்லிட முடியுமா? கே கர்நாடகாவில் சொல்லிட முடியுமா? அப்போது ஏன் சொல்கிறாங்கன்னா, மாநில பட்டியலில் இருந்த கல்வியை மத்திய பட்டியல் எடுத்துகிட்டு போனதுக்கு காரணமே இதுதான். இந்தி படிக்கிற மாநிலம் இந்தியா முழுக்க இந்தியை கொண்டு வந்துட்டா ஒரே நாடு ஒரே சட்டம்.
இல்ல, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்லயே வந்து ஆஹ் இந்தியாவினுடைய முதன்மை மொழி, அலுவல் மொழி ஹிந்தி அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணிருக்கு. இன்னொரு மொழியாக ஆங்கிலம் இருந்தாலும் ஹிந்தியை வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளும் வரை, கற்றுக்கொள்ளும் வரை மாற்று மொழியாக ஆங்கிலம் இருக்கலாம் அப்படிங்கறத அங்க மென்ஷன் பண்ணிருக்கு. அப்ப ஹிந்தியை எதிர்க்கிறவங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷனையே எதிர்க்கிறீங்க அப்படிங்கிறது தானே அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு, பாஜகவினருடைய.
நேரு இருக்கிற பொழுது இந்தி போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக உருவான பொழுது நேரு என்ன வாக்குறுதி கொடுக்குறாருன்னா, அந்த மக்கள் இந்தி கற்றுக்கொள்ளுகிற வரை நாங்கள் திணிக்க மாட்டோம்.
ம்.
அதே கான்ஸ்டியூஷன் தான் இருக்கு, அதே கான்ஸ்டியூஷன் தான்.
ம்.
நீங்கள் மக்களுக்கு சட்டமா இல்லை சட்டத்துக்கு மக்கள் அடிமையா? மக்களுக்கு தான் சட்டம். பாஜகவை பொறுத்தவரை ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை அப்படியே கடைபிடிக்கணும், அப்படியே ஏற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி சாத்தியம்?
ம். ம்.
Bjp ஆர்எஸ்எஸ்ஸை கேரளா எதுக்குது, தமிழ்நாடு எதுக்குது, கர்நாடகா, ஆந்திரா, பஞ்சாப் பல மாநிலங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய இந்தி கொள்கையை இன்னைக்கு வரைக்கும் எதிர்த்து தான் இருக்கு.
ம். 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 இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் மீண்டும் ஆட்சி அமைப்போம், இருநூறுக்கு இருநூறு தொகுதி, அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு வெல்வோம் அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் கடைசியா இருநூத்தி முப்பத்தி நாலும் நம்ம வெல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா திமுக ஆட்சியின் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிறது. சரி, அப்படி விமர்சனங்கள் இருந்தாலும் அவங்க வந்து தோத்து விடுவாங்களா அப்படின்னு பார்த்தா எதிர்த்தரப்பு பலமா இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப அதிமுக திமுகனா அதிமுக திமுக அதிமுகன்னு இருக்கும்போது அதிமுக பலவீனப்பட்டிருக்கிறது. ஆஹ் இந்த நேரத்துல எடப்பாடி சொல்லியிருக்காரு, நான் பலமான மாபெரும் கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காரு. இந்த நேரத்துல தாவேக்காவும் இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்கும் திமுகவிற்கு?
இப்போ எடப்பாடிக்கு கடந்த முறை பதிமூணு கட்சி கூட்டணி இருந்த பொழுதும் மூன்று சதவீத வாக்கு தான் திமுக அதிமுகவுக்கான அதில் இருபது சதவீத வாக்கு திமுகவுடைய நிரந்தர வாக்கு வங்கி.
வித்தியாசம். ம். ம்.
இருபது சதவீத வாக்கு வங்கி கிறித்துவ, தலித்து, முஸ்லீம் கூட்டணி கட்சி வாக்கு. இந்த இது இந்த இருபது சதவீதம், இந்த நாற்பது தான் நாற்காலிக்கு அஸ்திவாரம்.
ம். ம். ம்.
எடப்பாடிக்கு Bjp யோடு சேர்ந்ததுனால முஸ்லீம் சிறுபான்மை வாக்கு வங்கி ஒரு ஓட்டு கூட விழுகலை, கிறித்துவர்கள் ஓட்டு போடலை. தலித் இன்டலெக்சுவல் படித்த, நீங்கள் தலித்தை ரெண்டாக பிரிச்சுக்கங்க, படிக்காத தலித்து, படித்த படித்த தலித்.
ம்.
படித்த தலித்து Bjp க்கு Bjp கூட்டணிக்கு ஓட்டே போட மாட்டான். படிக்காத தலித்து தான் ஐநூறுரூவா கொடுத்தா எங்கே வேணால் ஏறி வந்துடுவான்.
ம்.
இன்னும் தலித்து தலைவர்களே அவர்களை முழுக்க எஜுகேட் பண்ணல, அரசியலே சொல்லிக் கொடுக்கல. பல தலித் தலைவர்கள் பல லட்சம் கோடி வச்சிருக்கான் எனக்கு தெரிஞ்சு. ஒரு தலித் பல்கலைக்கழகம்னு அமைக்கப்படவில்லை, ஒரு தலித்துக்கான பொறியியல் கல்லூரி அமைக்கப்படலை, ஒரு தலித்துக்கான ம மருத்துவக் கல்லூரி, தனியார் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படலை.
ம்.
ஆனால் சாராயம் வித்தவன், சாராய உடையாறு, சமூக விரோதி எல்லாம் பெரிய பெரிய பல்கலைக்கழகம் கட்டி வச்சிருக்கான். ஆக தலித்துக்களுக்கு தலித் தலைவர்களே தலித் மக்களை எஜுகேட் பண்ண முட்டான். அதுதான் Aiadmk திமுகவுடைய வாக்கு வங்கி. இந்த வாக்கு வங்கி இப்போ எடப்பாடிக்கும் திமுகவுக்குமான இருபது சதவீதம் நிரந்தர வாக்கு வங்கி ரெண்டு பேர்ட்டையுமே இருக்கு.
ம்.
இந்த இருபதும் இருபது நாற்பது முப்பது பேர் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியவர்கள். மீதி முப்பது பேர் ஓட்டே போட மாட்டான். எழுபது சதவீதம் தான் ஓட்டு போடாது, முப்பது சதவீதம். நான் ஈரோடு கிழக்கில் எலெக்ஷன் பிறகு தான் இந்த தேர்தலுடைய அஜெண்டா, அரசியல் கட்சிகள் செய்கிற மாய்மாலங்கள் நேரடியாக பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குது.
ம்.
முப்பது சதவீதம் ஓட்டே போடுறது இல்லைம்மா. திமுக Aiadmk இருபது இருபது நாற்பது இருக்கு. முப்பது சதவீதம் எந்த பக்கம் சாயுதோ அவர்கள் நாற்காலிக்கு வர முடியும்.
ம்.
போன முறை திமுகவுக்கு அந்த வாய்ப்பு இருந்தது.
இந்த முறை விஜய் அப்படின்னு ஒரு நபர் வந்திருக்காரு.
இல்லை, இப்போ விஜய் வந்திருக்காரு, விஜயுடைய வாக்கு வங்கி எவ்வளோன்னே தெரியல.
ம். இல்ல, மாநாட்டிலே அவ்வளவு கூட்டம் பார்க்கும்போது இளைஞர்களோட பெரும்பான்மையான பார்வை அவர் மீது இருக்கிறத பார்க்க முடியுது.
இல்லை, இப்போ வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்குங்கிறாங்க விஜய்க்கு.
ம், ம்.
ஒரு இளைஞனும் இளைஞியும் திமுக Aiadmk ஈர்க்கக்கூடிய எந்த கொள்கையும் இல்லை.
ம். ம். மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களும் அவரை பாக்குறாங்க.
ஆ திமுக Aiadmk எந்த பாதிப்பையும் அவங்க அவர்களுக்கு ஏற்படுத்த முடியல.
ம்.
அப்போ விஜய் ஓட்டு தான்.
இல்ல, விஜய் கட்சியில ஃபேன்ஸ்ன்னு நீங்க விஜயோட ஃபேன்ஸ் வந்து ஒரு உறுப்பினர் ஆயிருக்காங்க, ஆஹ் அவங்களுடைய வாக்குதான் கிடைக்கும்னு சொல்றீங்க. அப்ப நிர்வாகிகள்னு ஒரு அமைப்பு இருக்கு, மக்கள் மன்றம் அப்படியே வந்து இப்போ அரசியலா படுத்தப்பட்டிருக்காங்க. இப்ப அதுல இருப்பாங்கல்ல, முப்பதுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் அதுல இருக்காங்கல்ல, அவங்களுடைய வாக்குகள் அவங்களுடைய குடும்பத்தினருடைய வாக்குகள் விஜய்க்கு தானே வரும். நம்ம அதை பத்தி யாருமே பேசுறதே இல்லையே.
இல்லை இல்லை
இளைஞர்களோட வாக்கு மட்டும்தான் பறிபோகும் அப்படின்னு தானே பேசுறோம். நிர்வாகிகளா அத்தனை பேர் இருக்காங்க, மக்கள் மன்றத்துல அத்தனை பேர் இருந்தாங்க, அவங்கெல்லாம் இன்னைக்கு கன்வெர்ட் ஆயிருக்காங்க, அவங்களாம் அவங்க குடும்பத்தை மடை மாத்தி போட வைக்க மாட்டாங்களா?
இல்லை விஜய்கிட்ட அந்த அளவுக்கு அரசியலை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு, அதாவது நான் சொல்கிறது முப்பத்தஞ்சு வயசு முப்பது வயசுக்கு மேலே எந்த கொள்கையும் இல்லையா.
ம்.
நீங்கள் இரண்டாம் ஆண்டு விழா ஒரு ரெசார்ட்டில் நடக்குது.
ம்.
விஜய்க்கு அதிரடி அரசியல் ஏதாவது இது வரைக்கும் சொல்லியிருக்காருன்னு ஒன்றுமே இல்லை. எழுதி கொடுத்து சொல்கிறார், அதல்ல அரசியல், அதல்ல அரசியல். அரசியலுங்கிறது அதிரடியான ஆட்டம், அதுதான் அரசியல். அது ஒன்றுமே இல்லையே விஜய்கிட்ட. அப்போ எப்படி நீங்கள் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் அரசியல் தெரிந்தவர்கள்
எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி விளையாடுறாங்க. அரசு பள்ளி மாணவர்கள் மீது திமுகவுக்கும் அக்கறை இல்ல, பாஜகவுக்கும் அக்கறை இல்ல அப்படின்னு கட்சி பேரை சொல்லலைனாலும் சொல்லியிருந்தார்ல.
இல்லை? அதெல்லாம் பெரிய அளவில் விஜய்க்கு ஒரு அரசியலை மெச்சூரிட்டி அதை ஏற்படுத்தி கொடுக்கவே இல்லை.
ம்.
திமுக அதிமுகவை எதிர்க்கணும்னா நீங்கள் அவர்களுக்கு நேரடியாக மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்கிற விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணும்.
ம்.
அதிமுக எப்படி மக்கள் பாதிக்கப்படுறான், திமுக எப்படி மக்கள் பாதிக்கப்படுறான் அப்படிங்கிற நேரடியாக கொண்டு போகக்கூடிய அளவுக்கு விஜய்கிட்ட அரசியலே இல்லை. அதனால் இப்போ எடப்பாடிக்கு பத்து பர்சன்ட் ஓட்டுக்காக அலைகிறார். திமுக முஸ்லீம் அவங்க வாக்கு அப்படியே இருக்குது, கிறித்துவ வாக்கு, தலித்து வாக்கு, நீங்கள் நடுநிலை கட்சிகள், கம்யூனிஸ்டுகள், மதிமுக, சிறுத்தை, இப்படி எல்லா ஓட்டும் இருக்குது. ஆனால் எடப்பாடிக்கு ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு இப்போ வேணும்.
ம்.
அது விஜய் ஓட்டை நம்பிட்டு இருக்கார்.
ம். ஆனா அதிமுகவோட கூட்டணி கிடையாதுன்னு அறிவிச்சிட்டாங்களே, இரண்டு முறை அறிவிச்சிட்டாங்களே தாவைக்கால இருந்து.
பத்து முறை அறிவிக்கலாம், இருபது முறை அறிவிக்கலாம்.
ம். ம்.
கடைசியாக விஜயோடு இருக்கிற ஆதவ் அர்ஜுன்,
ம்.
ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர், புஸ்ஸி ஆனந்த், இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் இந்த வருஷ கடைசியில் கொண்டு போய் முட்டுச்சந்தில் கூட நிறுத்திடுவாங்க. வழியே இல்லை அவருக்கு, எந்த பக்கம் போகிறோன்னு தெரியாது. அப்போ அவர்கிட்ட ஒரே கேள்வி வைப்பாங்க, உங்களுடைய எதிரி அதிமுகவா திமுகவா, யாரை முதல்ல நீங்கள் வீழ்த்தணும்? விஜய் சொல்லுவார் திமுகவை. அப்போ அதிமுக சேர்ந்துருங்க. அப்போ
நாப்பத்தஞ்சு சீட்டுக்காக நாங்க போய் நிக்க மாட்டோம் கூட்டணின்னு அப்படின்னு பேசுறாங்களே.
இல்லைம்மா, அப்போ
ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, பிரசாந்த் கிஷோர் பேட்டி கொடுத்திருக்காரு.
ஆமாம், இப்படியெல்லாம் பேசினா தான் அவர் முழுசாக இவர் கட்டுப்பாட்டில் வருவார்.
ம்.
கடைசியாக அவரை கொண்டு போய் நிறுத்துவது அதிமுக வாசல் தான் நிறுத்துவாங்க.
ம்.
விஜய் விஜயகாந்துக்கு நேர்ந்தது என்ன நடந்தது? ஜெயலலிதாட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று என்ன நடந்தது? ஆண்டவனோடும் மக்களோடும் கூட்டணினார். கடைசியாக போயஸ்காரில் போய் கூட்டணி வச்சார். ஆ, வேறு வழியே இல்லை.
அதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதுல தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ராஜ்யசபா சீட்டு வந்து கொடுக்கறதா எங்களுக்கு உறுதி கொடுத்திருந்தாங்க. அது யாருக்கு எப்போது அப்படிங்கிறத விரைவில் அறிவிப்போம்னு ஒரு மூணு வாட்டி பிரஸ் மீட் கொடுத்துட்டாங்க. மூணு முறை இப்ப கொடுத்ததுக்கு பிறகு இப்ப வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு, தேமுதிகவிற்கு நாங்க அப்படி எந்த வாக்குறுதியும் கொடுக்கல அப்படின்னு. அப்போ தேமுதிக அதிமுக கூட்டணியில தான் இன்னும் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு இப்போ. இந்த கூட்டணி தொடருமா அப்படின்னு.
இல்லைம்மா, இல்லை. இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை சதவீதத்துக்கெல்லாம் டிமாண்டே இல்லை.
ம்.
விஜயகாந்துக்கு விஜயகாந்த் கட்சிக்கு எவ்வளோ ஓட்டு வங்கி? ஒன்று டு ஒன்றரை தான், அதுக்கு டிமாண்டே இல்லை. இப்போ அவர் ஜெயிக்கணும்னா பத்து பர்சன்ட் வேணும். பத்து பர்சன்ட் வாக்கு வங்கிக்கு அவர் அலைகிறார்.
ம்.
பத்தை பார்க்கும்போது ஒரு சதவீத வாக்கு வங்கியெல்லாம் அவருக்குரிய பொருட்டே அல்ல. முஸ்லீம் வாக்கு வங்கி எப்படியாவது மடைமாற்றம் செய்யணும். இல்லைன்னா நீங்கள் விஜயை ஒரு பத்து சதவீத வாக்கு எப்படியாவது தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வரணும்.
ம்.
இது ரெண்டும் தான் இப்போ அவருக்கு தலையாய பிரச்சனை. இந்த தலையாய பிரச்சனையில் நீங்கள் சீமான் சொல்லுவதை போல காளியம்மெல்லாம் ஒரு பிசுறு, அதே கதை தான். எடப்பாடிக்கு பிரேமலதாலாம் ஒரு பிசுறு, வாய்ப்பில்லை. ஒரு சதவீதத்துக்கு டிமாண்டே இல்லை.
ம்.
பதினாலு சதவீதமோ பத்து சதவீதமோ விஜயகாந்த் இருந்துன்னா அப்போ இவர்களுக்கான டிமாண்ட் இருக்கும்,
கடைசியா பாஜக, அதிமுக, பாமக கூட்டணி அமையும். இன்னும் சில அந்த கட்சிகள் பாஜக கூட இருக்கிறவங்கள இந்த கூட்டணி மாபெரும் கூட்டணியாக இந்த சட்டமன்ற தேர்தலை சந்திப்பாங்க. அது திமுகவிற்கு மிக பெரும் நெருக்கடியா இருக்கும். ஆட்சி மாற்றம் கூட வரும் சொல்றாங்க. இது நடக்குமா?
வாய்ப்பே இல்லை.
ம்.
எடப்பாடி தெளிவாக இருக்கார். சிறுபான்மை வாக்கு, கிறித்துவ, முஸ்லீம், கம்யூனிஸ்டுகள், மதிமுக, சிறுத்தை, இந்த வாக்கு அப்படியே திமுக வெற்றி பெறுவதற்கான வாக்கு வங்கி. இதை உடைச்சா தான் தான் வெற்றி பெற முடியும்னு தெளிவாக இருக்கார்.
ம்.
அப்போது இதில் பெரிய வாக்கு வங்கி முஸ்லீம் வாக்கு வங்கி. ஒரு தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து முதல் பன்னெண்டு சதவீதம், பதிமூணு சதவீதம் அப்படியே திமுக கொடுக்கும். Bjp யோடு சேர்ந்தால் மீண்டும் திமுகவை எடப்பாடியை முதலமைச்சராக்கி பதவி பிரமாணம் செய்து வைத்ததற்கு சமம்.
ஓகே. இது வரைக்கும்
அதனால் Bjp யோடு எடப்பாடி கடைசி வரை கூட்டணி வைக்கவே மாட்டார்.
ஓகே. இது வரைக்கும் எந்த கார கடுமையான விமர்சனத்தையும் பாஜக மீது வைக்கல. ஆஹ் பாஜகவோட கூட்டணி போவீங்களான்னு கேள்வி கேட்கும் போதெல்லாம் மழுப்பலான பதில தான் சொல்லியிருக்காரு. இன்றைக்கு கூட அதே தான் சொல்லியிருக்காரு. அதை ஆறு மாசம் கழிச்சு கேளுங்க, நாங்க கூட்டணி எல்லாம் விஷயத்த வெளிப்படையா தான் பேசுவோம், மறைச்சு பேச மாட்டோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. கூட்டணி இல்லைன்னா கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே பாஜகவோட.
இல்லை, அது கூட்டணி இல்லைன்னா சிறைக்குள்ள கூட்டணி அமைக்கணும். அவ்வளோ வழக்கு இருக்கு. அத்தனை வழக்குகளும் Bjp தயவுல தான் Aiadmk காப்பாற்றப்பட்டிருக்கு. அலிபாபாவும் நாற்பது திருடர்களைப் போல எடப்பாடி நாற்பது திருடர்கள் நேரடியாக ஜெயிலுக்கே போயிடணும். திமுக நினைச்சாலும் ஜெயிலுக்கு போகும் Bjp. அதனால திமுகவோடும் ஒட்டுமில்லை உறவும் இல்லை, பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை. இதுதான் டிப்ளமசி, இதுதான் ராஜதந்திரம். ஏன்னா இது இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேர் மேலே ஊழல் வழக்கு இருக்குது, அவர் மீது கொடநாடு கொலை வழக்கு இருக்குது.
ம்.
இதிலிருந்து தப்பிக்கணும்னா திமுக மீது பாம்பும் அடிக்கணும், தடியும் உடையக்கூடாது. இந்த கதை தான் ஓடிட்டு இருக்கு. அதனால் எடப்பாடி தந்திரமாக ஆட்சியை பிடிப்பதற்கான நகர்த்தலை ராஜதந்திர நகர்வுகளை நகர்த்தி கொண்டு இருக்கிறாரே தவிர கண்டிப்பாக Bjp பகைச்சிக்க மாட்டார், Dmk பகைச்சிக்க மாட்டார்.
சரி சார், நன்றி. அஹ் நிறைய கேள்விகளுக்கு விளக்கமா பதில் கொடுத்திருக்கீங்க. மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய அரசியல் திணை நிகழ்ச்சியில Tamizha Tamizha Pandian சாரோடு நம்ம கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.